உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம தொடர்ந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பை பார்த்து வந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான கருத்து கணிப்பை பார்த்து முடிச்சாச்சு. சோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எந்தெந்த மண்டலத்துல எந்தெந்த கட்சி எத்தனை தொகுதிகள் முன்னிலையில இருக்காங்க, அவங்களுக்கான வாக்கு சதவீதம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஏழு மண்டலம் இருக்கு. முதலாவதா பாத்தீங்கன்னா சென்னை மண்டலம், அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வடக்கு மண்டலம், அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மத்திய கிழக்கு மண்டலம், அதற்கு அடுத்தபடியாக மேற்கு மண்டலம், அதுக்கு அடுத்தபடியாக டெல்டா மண்டலம், அடுத்தது மத்திய மண்டலம் மற்றும் தெற்கு மண்டலம் இருக்கு. இதை முதலாவது நான் பார்க்க போற மண்டலம் பாத்தீங்கன்னா சென்னை மண்டலம். சென்னை மண்டலத்துல பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டம், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் இருக்கு. இந்த மண்டலத்துல எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். சென்னை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி நான்கு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூன்று சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். சென்னை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக லீடு இருக்கிறாங்க. இங்க வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு திமுகவுக்கும் அதிமுகவும். கிட்டத்தட்ட ஒன்பது சதவீத வாக்கு வித்தியாசம் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கு. சோ இந்த மண்டலத்தை வந்து திமுக வந்து கிளியரா லீடு எடுக்கிறாங்க. சோ சென்னை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான மண்டலமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மண்டலம் வடக்கு மண்டலம். வடக்கு மண்டலத்துல திருவண்ணாமலை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கு. இந்த மண்டலத்துல பாத்தீங்கன்னா எந்தெந்த கட்சி எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி ஒரு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஆறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூன்று சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு தொகுதியை சேர்த்த வடக்கு மண்டலத்துல திமுக லீடு எடுக்கிறாங்க. இங்க வந்து திமுக அதிமுகவுக்கும் சென்னை மண்டலத்துல இருந்த அளவுக்கு பெரிய வாக்கு வித்தியாசம் இல்ல, ஒரு ஐந்து சதவீத வாக்கு வித்தியாசம் தான் இருக்கு. ஆனா பாமக, தேமுதிக மற்றும் தமிழக வெற்றி கழகம் இங்க கணிசமான வாக்குகளை வாங்குறாங்க. சோ வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா திமுக தான் லீடு எடுக்கிறாங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க போறது மத்திய கிழக்கு மண்டலம். மத்திய கிழக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கடலூர், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்கு. இந்த மண்டலத்துல எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி பத்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நான்கு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். மத்திய கிழக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபது தொகுதி இருக்கு. அதாவது கடலூர், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சியில இருக்கிற இருபது சட்டமன்ற தொகுதி சேர்ந்ததுதான் மத்திய கிழக்கு மண்டலம். இந்த மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கும் வந்து திமுக லீடு எடுக்கிறாங்க. ஆனா இந்த மண்டலத்துல பாட்டாளி மக்கள் கட்சி பத்து சதவீதம், தேமுதிக நான்கு சதவீதம் கணிசமான வாக்குகளை வந்து இங்க அவங்க பெறுறாங்க. சோ மத்திய கிழக்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சென்னை மண்டலம் மாதிரி தான் ஒரு எட்டு சதவீத வாக்குல வந்து திமுக வந்து முன்னிலையில இருக்காங்க. பட் அதிமுக கூட ஒருவேளை பாமக, தேமுதிக எல்லாம் இணைந்தாங்கன்னா அதிமுக அங்க ஸ்ட்ராங்கா லீடு எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போறது கொங்கு மண்டலம், அதாவது மேற்கு மண்டலம். மேற்கு மண்டலத்துல மொத்தம் ஐம்பது தொகுதிகள் இருக்கு. மேற்கு மண்டலத்துல வர மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பத்தூர், நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டம் இருக்கு. இந்த மண்டலத்துல மொத்தம் ஐம்பது தொகுதிகள் இருக்கு. இந்த ஐம்பது தொகுதிகள்ல எந்தெந்த கட்சிக்கு எத்தனை வாக்கு சதவீதம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திமுக நாற்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஆறு சதவீதம். அதாவது மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து ஒரு நல்ல லீடு எடுக்கிறாங்க. அதாவது ஒரு இரண்டு சதவீதம் வந்து திமுக விட அதிகமாவே இருக்காங்க. இங்கேயும் கணிசமான வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக பெறுறாங்க. நாம் தமிழர் கட்சி தனியா நிக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. சோ அவங்க வாக்கு சதவீதம் வந்து தனித்தே வந்து பலரை பாதிக்கும். ஆனா தேமுதிகவும் பாமகவும் அப்படி கிடையாது. அவங்க யார் கூட வேணாலும் கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அவங்க கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மண்டலம் பாத்தீங்கன்னா டெல்டா மண்டலம். டெல்டா மண்டலத்துல மொத்தம் பதினெட்டு தொகுதிகள் இருக்கு. இந்த பதினெட்டு தொகுதிகள்ல எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வருதுன்னு பார்க்கலாம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை. இந்த மண்டலத்துல எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஏழு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான்கு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது டெல்டா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்கே வந்து திமுக தான் ஒரு நான்கு சதவீத வாக்கு வித்தியாசத்துல லீடு எடுக்கிறாங்க. இங்க வந்து மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது AMMK வந்து கணிசமான வாக்குகள் பெறாங்க. சோ அவங்க பிரிக்கக்கூடிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வாக்கா கருதப்படும். சோ டெல்டா பொறுத்த வரைக்கும் இங்கேயும் வந்து திமுக தான் லீட்ல இருக்காங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மண்டலம் பாத்தீங்கன்னா மத்திய மண்டலம். மத்திய மண்டலத்துல மொத்தம் இருபத்தி ஆறு தொகுதிகள் இருக்கு. மத்திய மண்டலம் எந்தெந்த மாவட்டங்கள் உள்ளடக்கியதுன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தை வந்து உள்ளடக்கியதா வந்து மத்திய மண்டலம். மத்திய மண்டலத்துல எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். மத்திய மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து திமுக ஒரு ஐந்து சதவீத வாக்குகள்ல வந்து லீடு எடுக்கிறாங்க. இங்கே வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக, AMMK, பாமக வந்து கணிசமான வாக்குகளை பெறாங்க. சோ அவங்க வாக்குகள் வந்து இங்க முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க தான் வந்து கணிசமான வாக்குகளை பிரிக்கிறதுனால வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய கட்சியா வந்து தேமுதிக மற்றும் AMMK இங்க இருக்காங்க. சோ மத்திய மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து திமுக லீடு எடுக்கிறாங்க. ஒருவேளை அதிமுக, பாமக, தேமுதிக, அமமுகவோட ஒன்றிணைந்து கூட்டணி அமைத்தால் அதிமுக இங்க லீடு எடுக்க முடியும். பட் தற்போது சூழல்ல பாத்தீங்கன்னா திமுக தான் இங்கேயும் லீடு எடுக்கிறாங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மண்டலம் பாத்தீங்கன்னா தெற்கு மண்டலம். தெற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஐம்பத்தோரு தொகுதிகள் இருக்கு. இந்த ஐம்பத்தோரு தொகுதியை உள்ளடக்கிய மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி. இந்த மண்டலத்துல எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தெற்கு மண்டலம் தான் வந்து முக்கியமான மண்டலம் பார்க்கப்படுது. ஏன்னா ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் வந்து அதிமுகவுல இப்ப இல்ல. அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலத்திலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவைக்கால இணைந்திருக்கிறார். பட் நம்ம அந்த சர்வே வந்து தாவைக்கால அவர் இணையத்துக்கு முன்னாடி எடுத்த சர்வே. சோ அதற்கான சேஞ்சஸ் நம்ம இங்க பார்க்கணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் டிடிவி இங்க எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம முக்கியமா பார்க்கணும். தெற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக நாற்பத்தி ஒரு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஏழு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூன்று சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆறு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். தெற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக அதிமுக கணிசமான வாக்குகளை பெறாங்க.
ஆனா வந்து அவங்களோட வாக்கு வித்தியாசம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு சதவீதம் தான். ஆனா AMMK மட்டுமே இந்த தெற்கு மண்டலத்துல கிட்டத்தட்ட ஆறு சதவீத வாக்குகள் வச்சிருக்காங்க. சோ அவங்க வாக்கு வந்து மிகப்பெரிய டிஃபரன்ஸ் வந்து திமுக அதிமுக ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீத வாக்குகள் வச்சிருக்காங்க. இதெல்லாம் அவங்க தனி அணி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் கூட்டணி சேரக்கூடிய கட்சி அங்க பாத்தீங்கன்னா தேமுதிக தான் இருக்கு. தேமுதிக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று சதவீத வாக்குகள் இருக்காங்க. அந்த மூன்று சதவீத வாக்குகள் எந்த பக்கம் போகுது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அந்த மூன்று சதவீத வாக்குகள் போறதை பொறுத்து தான் வெற்றி தோல்வி வந்து தெற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நிர்ணயிக்க முடியும். இப்ப தற்போது சூழல்ல நான்கு சதவீத வாக்கு முன்னிலையில திமுக வந்து இங்க லீடு எடுக்கிறாங்க. இப்போ மண்டல வாரியா எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு சொல்லி பார்த்தாச்சு. அடுத்தபடியாக நம்ம தமிழகத்துல எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திமுக முப்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி நான்கு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி ஐந்து சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி நான்கு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூன்று சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கிட்டத்தட்ட நான்கு சதவீத வாக்குகள் வித்தியாசம் இருக்கு. இந்த முப்பத்தி எட்டு வாக்கு சதவீதத்துல பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற சிறிய கட்சிகள் எல்லாம் இணைந்து முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் எடுக்கிறாங்க. அதிமுக கூட்டணியில அதிமுக பாஜகவும் இணைந்து முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் எடுக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்று நான்கு சதவீத வாக்குகளும், தேமுதிக தனியாவே மூன்று சதவீத வாக்குகளும் வச்சிருக்காங்க. AMMK அது போல இரண்டரை சதவீத வாக்குகள் வச்சிருக்காங்க. சோ வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடிய கட்சிகள் பாத்தீங்கன்னா பாமக மற்றும் தேமுதிக. அவங்களோட கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் கண்டிப்பா இருக்கும். சோ வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம் அவங்க எந்த கட்சியோட கூட்டணி போறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மண்டல வாரியா எந்தெந்த கட்சிகள் எத்தனை சீட்ல முன்னிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சென்னை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக இருபத்தி ஏழு தொகுதிகளிலும் அதிமுக ஐந்து தொகுதிகளிலும் இழுபறி ஆறு தொகுதியும் இருக்கு. வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பதினேழு தொகுதிகளிலும் அதிமுக எட்டு தொகுதிகளிலும் இழுபறியா ஏழு தொகுதி இருக்கு. மத்திய கிழக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பதினாறு தொகுதிகளிலும் அதிமுக ஒரு தொகுதியிலும் இழுபறியா மூன்று தொகுதியும் இருக்கு. மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பதினான்கு தொகுதியிலும் அதிமுக முப்பது தொகுதியிலும் இழுபறியா ஐந்து தொகுதியும் இருக்கு. அதாவது கொங்கு மண்டலத்தை பாத்தீங்கன்னா இங்க திமுக விட அதிமுக வந்து லீடு எடுக்கிறாங்க. அதாவது திமுக பதினான்கு தொகுதியில தான் முன்னிலையில இருக்காங்க. ஆனா அதிமுக வந்து முப்பது தொகுதிகள்ல வந்து முன்னிலையில இருக்காங்க. சோ மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போற மண்டலம் டெல்டா மண்டலம். டெல்டா மண்டலத்துல பாத்தீங்கன்னா திமுக பதிமூணு தொகுதியிலும் அதிமுக ஒரு தொகுதியிலும் இழுபறி நாலு தொகுதியும் இருக்கு. அடுத்தது மத்திய மண்டலம். மத்திய மண்டலத்துல திமுக பதினாறு தொகுதியிலும் அதிமுக ஆறு தொகுதியிலும் இழுபறி நாலு தொகுதி இருக்கு. அடுத்து தெற்கு மண்டலம். தெற்கு மண்டலத்துல திமுக முப்பத்தி ஓரு தொகுதியிலும் அதிமுக பனிரெண்டு தொகுதியிலும் இழுபறி எட்டு தொகுதியும் இருக்கு. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா திமுக வந்து கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து லீடிங்ல வராங்க. அதிமுக அறுபத்தி மூன்று தொகுதிகள் லீடிங் வராங்க. இழுபறியா வந்து முப்பத்தி ஏழு தொகுதிகள் இருக்கு. ஒருவேளை அதிமுகவோடு பாமக மற்றும் தேமுதிக இணைந்தால் இந்த தொகுதி நிலவரம் எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திமுக ஐம்பத்தி இரண்டு தொகுதியிலும் அதிமுக நூத்தி ஐந்து தொகுதிகளிலும் இழுபறியா எழுபத்தி ஏழு தொகுதிகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதாவது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத நிலைமையில இருக்கு. ஆனா இழுபறியா பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு தொகுதிகள் இருக்கு. அந்த எழுபத்தி ஏழு தொகுதிகள்ல யார் எட்ஜ் எடுத்து வின் பண்றாங்களோ அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒருவேளை பாமகவும் தேமுதிகவும் அதிமுக கூட்டணி இணைந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அதிகமா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐந்து தொகுதிகள் அவங்க முன்னிலையில இருக்காங்க. ஆனா ஒருவேளை பாமக அதிமுக அணியிலும் தேமுதிக திமுக அணியிலும் இருந்தீங்கன்னா எலெக்ஷன் ரொம்பவே டஃபா இருக்கும் இந்த எலெக்ஷன். சோ வந்து தேமுதிக மற்றும் பாமக என்ன நிலைப்பாடு இருக்கான்றது ரொம்ப முக்கியம். ஒருவேளை மூன்றாவது அணியில பாமகவோ தேமுதிகவோ போயிட்டாங்கன்னா ஈஸியா வந்து திமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பக்கம் வந்து பாமக மற்றும் தேமுதிக போயிட்டா திமுகவுக்கு ரொம்பவே டஃப்பான எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் மாறிடும். பட் பாமகவும் தேமுதிகவும் என்ன முடிவு எடுக்க போறாங்க நம்மளுக்கு தெரியல. அவங்க எடுக்கிற முடிவை பொறுத்து தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலம் இருக்கும். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாமகவும் தேமுதிகவும் ரொம்பவே முக்கியமான கட்சியா பார்க்கப்படுறாங்க. அவங்க எந்த கூட்டணிக்கு போறாங்களோ அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இரண்டு பேரும் சேர்ந்து ஒரே கூட்டணிக்கு சென்றால் அந்த கூட்டணி எளிதாக வின் பண்ணிடும். பட் ஒருவேளை பாமக ஒரு கூட்டணிக்கும் தேமுதிக ஒரு கூட்டணிக்கு போனாங்கன்னா எலெக்ஷன் ரொம்பவே டஃபா இருக்கும். பிரேமலதா விஜயகாந்த் சொன்ன மாதிரியே, அன்புமணி சொன்ன மாதிரியே கூட்டணி மந்திரி சபை கூட வரலாம். இழுபறியான ஆட்சி, அதாவது ஒரு தொங்கு சட்டசபை வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு. சோ இந்த கூட்டணி நிலைப்பாடெல்லாம் இறுதியானதுக்கு அப்புறம் நம்ம மீண்டும் ஒரு கருத்து கணிப்பு எடுப்போம். தமிழ்நாடு ஃபுல்லா போயிட்டு நம்ம டீம் எடுக்க போறோம். சோ அந்த கருத்து கணிப்புல எந்தெந்த கட்சி எங்கெங்க லீடு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியா கிளியரா தெரிஞ்சிடும். பட் தற்போதுள்ள சூழல்ல பாத்தீங்கன்னா நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான கருத்து கணிப்பை முடிச்சாச்சு. இப்ப நம்ம கொடுத்த நிலவரங்கள் படி தான் வந்து அந்த தொகுதி இருக்கு. சோ நம்ம வெயிட் பண்ணி கூட்டணி இறுதியானதுக்கு அப்புறம் மீண்டும் ஒரு கருத்து கணிப்புல நம்ம, அதாவது கிட்டத்தட்ட பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு கருத்து கணிப்பு எடுத்து நம்ம கிளியரான ரிசல்ட்டை பார்க்கலாம்.